ஏதோ கை தட்டுறோம், காசு தராங்க. ஒரு காலகட்டம் வரைக்கும் நம்ம போகலாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
திருநங்கைன்னு சொன்னால் அவங்க என்ன ஜாதி, என்ன மதம், அவங்க முஸ்லீமா, கிறிஸ்டினா, இந்துவா, அவங்க நாய்க்கரா, தேவரா, முதலியாரா, இல்லை ஆதி திராவிடரா, அந்த ஜாதி மத வேதபாடு எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு திருநங்கை சமுதாயம் அத்தனை பேரும் ஒரே திருநங்கை தான்.
அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்தா என்னவா வாழணும்னு ஆசை?
இதே பிறவி பிறகு, இதே பிறவி பிறகு.
எப்படி ஒரு திருநங்கைக்கு இவ்வளவு பவர் இருக்கு, பலம் இருக்கு, ஒரு அடிக்கிறதா இருந்தாலும் சரி, அது ஒரு ஆணும் பெண் கலந்து இருக்கிறதுனாலயா? அதுல உங்க பார்வை என்ன?
ஒரு ஆணுக்கு குரோமோசோம் இவ்வளோதான் இருக்கும், ஒரு பொண்ணுக்கு இவ்வளோதான் இருக்குன்னா அளவு அளந்து பறிச்சுக்கலாம் கடவுள். திருநங்கைக்கு அளவுக்கு அதிகமாக இருக்குது. நீ ஒரு ஆள்னா நான் பத்து ஆள், அவ்வளோதான் வித்தியாசம்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
ஒரு மூத்த திருநங்கையா இந்த சடங்கு சம்பிரதாயத்தெல்லாம் பார்க்கும்போது முன்ன நின்று நடத்தி தர்றதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே பார்த்துருக்கோம். உங்களை நீங்க அறிமுகப்படுத்திக்கோங்க. உங்க பேர் என்ன, எந்த ஊரு, எந்த டைம்ல நீங்க திருநங்கையா உணர்ந்தீங்க?
வணக்கம், என் பேர் வந்து சுப்புலட்சுமி. நான் ஒரு திருநங்கை. நாங்கள் சென்னையை சேர்ந்தவங்க.
ஆஹ் எந்த வருஷ எந்த வயசுல திருநங்கையா உணர்ந்தீங்க, எந்த வருஷம் அது?
இப்போ எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. நான் எட்டு வயசுலேயே திருநங்கை இது ஒன்று.
ஓ, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு வருஷம் திருநங்கையா இருக்குங்க. அப்போ உள்ள திருநங்கைகள் ரொம்ப கம்மி, நிறைய பேர் கிடையாது. இப்போ திருநங்கைகள் நிறைய வந்திருக்கிறாங்க. இந்த மாற்றத்துக்கான காரணம் எப்படி? இது நிறைய வந்ததுக்கான காரணம்?
திருநங்கை கம்மின்னு சொல்ல முடியாது. திருநங்கைலாம் அப்பவும் இப்போவும் ஒன்றே தான். நிறையா பேர் வந்து உலகத்தில் வெளிப்படமாக வரல. இப்போ வந்து ஜென்ரேஷன் மாறிடுச்சு, நாலேஜ் மாறிடுச்சு, நிறையா கவர்மெண்ட்டு ஸ்கீம் இருக்குது, கவர்மெண்ட்டு வந்து உதவி பண்ணுது. அதனால் எல்லாம் வெளி உலகத்தில் வராங்க. அவங்க படிப்பு திறனுக்கு ஏற்றது இல்லை, அவங்களோட தன்னார்வ என்ன சொல்கிறது, அவங்க திறமைக்கு ஏற்ற வாய்ப்புலாம் இப்போ கிடைக்குது. அந்த நாள்லலாம் கிடையாது, அதனால் வெளியே வரல.
அப்போ நிறைய பேருக்கு தைரியம் வராத டைம்ல உங்களுக்கு எப்படி தைரியம் வந்துச்சு நம்ம மாறிடலாம்?
இப்போ உங்கள் லேடி, இப்போ ஜென்ட்ஸ் இருக்கீங்க, லேடிஸ் இருக்கீங்க. இப்போ அவங்கள பழமொழி சொல்லுவீங்க, நூற்றுக்கு பத்து பேர் கூட இல்லை, நூற்றுக்கு ரெண்டு பேர் கூட சொல்லுவீங்கல்ல. அது எங்களோட இது எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தே ரெண்டு பேர் கூட அப்போ அந்த வாய்ப்பு கிடைக்கல.
ஆ ஆ
இப்போ அப்படிலாம் இல்லை. ஆயிரம் பேர் இருக்காங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பேருக்கு வாய்ப்பு கிடைக்குது, ரெண்டு பேர் தான் தவிர்க்கப்படுறாங்க. அதனால எல்லாமே வந்து கேஷுவலாக ஆம்பளை பொம்பளை வர மாரி அவங்கவுங்க வராங்க, படிக்கிறாங்க.
ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகிறாங்க, ஒரு பொதுவாக இருக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து முதல்ல ரெண்டாவதுல முதல்ல வந்து பெற்றவங்க கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க இல்லை அக்கம் பக்கம் இருக்கிற சொந்தக்காரங்க மற்ற மனுஷாளுங்க ஏற்றுக்காத தவிர்த்த காலம் ஒரு காலம். இப்போ இருக்கிற திருநங்கை ஜென்ரேஷனில் பெற்றவங்க ஏற்றுக்கிறாங்க, மற்றவங்களும் ஏற்றுக்கிறாங்க. அவங்க மற்றவங்க சொல்கிறத வந்து பெற்றவங்க அவாய்ட் பண்ணி எல்லாருக்கும் வந்து நம்ம புள்ள நம்ம பெற்றாதான் புள்ளியா, அது பொண்ணாக இருந்தால் நம்ம வந்து ஒதுக்கி ஒரு ஊனமாக பிறக்குது, ஒரு ஊமையாக பிறக்குது, அதை தள்ளிடுவோமா, அந்த மாரி ஒரு ஊனம் ஒரு ஊமை நினச்சிக்கிற மாரி இந்த புள்ளைய இருக்கிற மாதிரி பெற்றவங்க நினச்சிக்கின்னு எல்லாரையும் வச்சு சேர்த்துக்கின்னு இப்போ வாழ்கிறாங்க. அதனால் வந்து அந்த மாதிரி காலகட்டம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பத்துல இல்லை ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த காலகட்டம் இப்போ இல்லை. இப்போது நல்ல காலகட்டமாக இருக்குது. திருநங்கைங்களுக்கு பெற்றவங்களோட சப்போர்ட் இருக்குது, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க சொந்தக்காரங்க எல்லாம் சப்போர்ட் இருக்குது, கவர்மெண்ட் சப்போர்ட் இருக்குது. அவங்கவுங்க சுயமாக நின்று வாழக்கூடிய தகுதியும் திறனும் இருக்குது.
அதுதான் இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நீங்க வெளியே வரீங்க. அந்த டைம்ல பெற்றவங்களும் இது பண்ணல, மற்றவங்களும் பார்க்குற பார்வைகள்லாம் தவறு. அப்ப அந்த போல்டான முடிவு எடுத்து வெளியே வந்தது எப்படி, உங்களுக்கு அந்த தைரியம் எப்படி வந்துச்சுன்னு கேட்குறேன்.
எங்களுக்கு மூத்த திருநங்கை இருக்கிறாங்க. ஒருத்தரை பார்த்தா ஒருத்தர் கற்றுக்கணும். அவங்க எப்படி வந்தாங்களோ அவங்கக்கிட்ட போகிறோம், பேசுகிறோம், பழகிறோம். இப்போ எப்படி அப்பா அம்மா இருக்கிறாங்க, சித்தி சித்தப்பா அத்தை மாமா இருப்பாங்க.
ம்.
ஒருத்தருக்கு வந்து அப்பா அம்மா குணம் வரும், ஒருத்தருக்கு அத்தை மாமா குணம் வர மாரி நாங்கள் எங்கள் மூத்த திருநங்கையை பார்த்து நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
வீட்டுல என்ன சொன்னாங்க அந்த டைம்ல?
வீட்டில் சில
தொண்ணூறுகள்ல, தொண்ணூறு காலகட்டம்ல, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டைம்ல நீங்க அப்ப என்ன சொன்னாங்க வீட்டுல?
ஆ தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு அப்படி எல்லாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. சரி, எல்லாருமே அவாய்ட் பண்ணுவாங்க.
ஆ.
நூற்றுக்கு ரெண்டு பேர் தான் அக்செப்ட் பண்ணுவாங்க.
ஆ.
அதை மாதிரி எங்களை வந்து சேர்த்துக்கினாங்க, நாங்கள் நல்லா இருக்கிறோம். சிலர் சேர்த்துக்காதவங்க மனசங்கடப்படுகிறாங்க.
அப்போ உள்ள திருநங்கைகளுக்குன்ட்டு ஒரு ஒரு வே ஆஃப் ஸ்டைல் இருக்கும்ல, நீ இப்படிதான் நடந்து போ, நாங்க இப்படிதான் இருப்போம்னு ஒரு கட்டுக்கோப்பா இருப்பாங்க. இப்போ உள்ள திருநங்கைகள் அந்த வேறுபாடு ஏதாவது இருக்கா உங்களுக்கு அந்த டைமுக்கு? இப்போ ஃப்ரீடமா இருக்காங்களா அவங்க?
எல்லாமே ஆம்பளை பொம்பளை மாதிரி தான். ஒரு அறுபது எழுபது எண்பது வரைக்கும் பிளாக் அண்ட் ஒயிட் படமும் வந்துச்சு, கலர் படமும் வந்துச்சு. தொண்ணூறுலேயும் பிளாக் அண்ட் ஒயிட் படம் வந்துக்குது, கலர் படமும் வந்துக்குது. நம்ம எடுத்துக்கிற விதம் தான். அதை மாரி பழமையாக வாழ்ந்தவங்க காலம் வந்து ஒரு காலம். இப்போ புதுமையாக வராங்கன்னா அவங்களோட படிப்பு சிலபஸ் மாறுற மாரி நான் படிக்கும்போது ஒரு சிலபஸ், நீ படிக்கும்போது சிலபஸ்ஸு எல்லாமே டிக்ஷனரி மாறுது இல்லை. நான் படிக்கும்போது நூறு மார்க் கொஸ்டின் எழுதணும் எழுதணும் எழுதணும். இப்போ ஆன்லைன் கிளாஸ் போகிறீங்க, எங்களுக்கு அது இருந்ததா? அதே மாதிரி தான் ஜென்ரேஷன் காலகட்டம் மாறுது. அதுக்கேற்ற மாதிரி திருநங்கைகளை நாங்கள் இருந்த காலத்தில் வேறு, இப்போ வர திருநங்கை ஷார்ட்டாக இருக்கிறாங்க, நான் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும்.
நம்ம அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, நாங்க இருந்த காலத்துல இவ்வளவு ஒழுக்கமா எப்படிலாம் வாழ்ந்தோம் தெரியுமா, உங்களுக்கெல்லாம் இப்ப ஈஸியா கிடைச்சிருது. அந்த மாதிரி இப்போ உள்ள திருநங்கைகளுக்கு நிறைய இது ஈஸியா கிடைச்சிருதா? உங்களுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டீங்களா?
இல்லை, கஷ்டம்தான். நாங்கள் சொல்லியிருக்கிறோம், எங்களுக்கு கீழே இருக்கிறவங்க எங்கள் பொண்ணுங்க, இவங்களாம் எங்கள் பொண்ணுங்க, இவங்க நாங்கள் சொல்லியிருக்கோம், இவங்க இவங்க பொண்ணுங்க சொல்கிறாங்க, பேத்திங்க சொல்கிறாங்க.
ஆ.
நாங்களாம் வரும்போது இப்போ இன்றைக்கி வந்து ஃபங்க்ஷன் பார்த்தீங்களா, இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை வந்து இந்த ஊர்லேருந்து ஒரு விழுப்புரம், ஒரு திண்டிவனம், இந்த பக்கம் ஒரு ஆந்திரா, இப்படி எங்கன்னா கண்காண தேசம் மாதிரி எங்கன்னா ஒன்று நடக்கும் நடக்கும்.
ஆ. அதுவும் தெரியாம ஒரு ஓரமா ம்.
இப்போ வந்து அண்ணா சமாதிலேருந்து இந்த அடையாருக்கு போகிற மாரி, அடையாறுலேருந்து அம்ஜிக்கரைக்கு போகிற மாதிரி இருக்குது.
ம். ம்.
அவ்வளோ ஷார்ட்டாக நடக்குது. ஒரு பால்ன்றது என்றைக்கோ ஒன்று நடக்கும்.
ம். ம்.
அதுக்கு வந்து நாங்கள் என்ன சொல்லுவாங்க அப்போ வந்து புரோஜனம்.
ம்.
எங்கே போகிற? ஏய் நான் அந்த புரோஜனத்துக்கு போகிறேன்டி.
ம்.
எங்களுக்குள்ளே பேச வாடி பண்ணு.
ம்.
எங்கே போகிற? ஒரு ஒரு சிலர் வந்து எப்படி சொல்கிறது, இப்போ நம்ம என்ன சொல்ல மாட்டி எல்லாம் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, அதை சொல்லக்கூடாது. அது மாதிரி இப்போ ஜாதி கேஸ்ட்டு சொல்லக்கூடாது.
ஆ அப்புறம் ஆ. சொல். ஆ.
அது எங்களுதுல இருக்குது.
ஆ.
ஒரு சிலர் வந்து கொஞ்சம் படிப்பறிவு இருந்தாலும் இல்லைனாலும் கொஞ்சம் மேலே இருக்கிற என்ன சொல்லுவாங்க, புரோஜனத்துக்கு போகிறோம் அப்படின்னு.
ஆ. ஆ.
கொஞ்சம் இது இதுவாகிறவங்க என்ன சொல்லுவாங்க, நான் அந்த வீட்டுக்கு பாலுக்கு போகிறேன், இந்த வீட்டுக்கு பாலுக்கு போகிறேன். இது எப்போ ரெண்டு வருஷத்துக்கோ மூணு வருஷத்துக்கோ ஒரு வாட்டி.
ஆ.
இப்போ வந்து மூணு நாளைக்கு ஒரு பால் நடக்குது.
ஆ.
போட்டினாலும் மொய் வைக்க முடியல, பால் பேல் வைக்க முடியல.
ஆ.
எப்படி வைக்குது? இன்றைக்கி ஒரு பாலுக்கு வந்தால் நாலு நாளைக்கு ஒரு பாலுக்கு வரது.
ஆ.
அப்போ மூணு வருஷத்தான் ஒரு பாலுக்கு போகும்.
ம்.
எங்கேயோ ஒன்று பார்க்குற மாதிரி இருக்கும். காட்டில் ஒரு வெளிச்சம் பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஆ. ஆ. ம்.
நடு தீவில் தண்ணி கட்சி அப்படி இருக்கும் குடிக்கிறதுக்கு.
ஆ.
அந்த மாதிரி தான் இருக்கும் பால். இப்போ வந்து தண்ணிக்குள்ளே தீவுக்கிற மாதிரி இருக்குது.
ஆ. இப்போ உங்க மகன், மகள் மகள்லாம் பாக்குறப்ப நல்ல சந்தோஷமா இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
ரொம்ப சந்தோஷம், ஹாப்பியாக இருக்குது. என் பொண்ணுங்க இருக்கிறாங்க. உங்களை மாதிரி பையனுங்கெல்லாம் நாங்கள் வந்து எங்களை நாங்கள் பெக்க முடியாது.
ஆ.
எங்களுக்குள்ளே உறவு முறை வச்சு அவங்க மடி கட்டி புள்ளையாக வச்சுருக்கிறோம், பொண்ணாக வச்சுக்கிறோம், லேடிஸை பேத்தியாக வச்சுக்கிறோம்.
ம். ஆ.
எங்கள் பே இவங்க எங்கள் எங்கள் thirunangai அம்மா திருந சமுதாயத்தில் எங்கள் பொண்ணு, பேத்தி, மருமக இப்படி எல்லாம் இருக்கிறோம்.
ஆ.
எல்லாரும் கூடி மகிழ்ச்சியாக வாழ்கிறோம். எங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்குவோம், மறு நிமிஷம் சேர்ந்துக்குவோம்.
ஆ, இந்த மாதிரி மகள் எல்லாமே உறவு முறை சொல்லி கூப்பிடுங்க. தாய்மை இல்லைங்கிறத என்னைக்காவது வருத்தப்பட்டிருக்கீங்களா?
தினசரி வருத்தப்படுவோம், ஒரு ஒரு நிமிஷமும் வருத்தப்படுவோம்.
ம்.
அந்த வருத்தப்பட்டாலும் அந்த வருத்தத்துக்கு பக்கத்துலேயே எங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும்.
ம்.
அவங்க அவங்க வந்து ஒரு நாலு புள்ளியோ அஞ்சு புள்ளியோ அந்த காலத்தில் பத்து பதினஞ்சு பெற்றாங்க.
ம்.
அதுக்கு மேலே அவங்க பெற்றிருக்க மாட்டாங்க.
ம்.
இந்த காலத்தில் மூணு நாலு இல்லை ஒன்று தான் பெற்றுக்கிறாங்க. அது அதையும் அவாய்ட் பண்ணுறாங்க.
ம்.
நான் வந்து எனக்கு வந்து கணக்கு எடுத்திங்கன்னா என் வீட்டில் இருக்க thirunangai கணக்கு போட்டிங்கன்னா எப்படியோ ஒரு மூணாயிரம் thirunangai என் கீழே இருக்கிறாங்க.
ம். ம்.
அதில் ஐநூறு பொண்ணுங்க எனக்கு இருப்பாங்க, ஆயிரம் பேத்திங்க இருப்பாங்க.
அப்போ புள்ள பெற்ற லேடிஸ் பெருசா ஆம்பளை பெருசா, புள்ளியே பெக்காத thirunangai பெருசா?
ஒரு மூத்த திருநங்கையா இருக்கீங்க. நீங்க ஒரு இரவல் இப்போ தர்மம் எடுக்கிறது, பிச்சை எடுக்கிறதுக்கு போய் ரூபா வாங்குறத எப்படி பாக்குறீங்க? இந்த செக்ஸ் ஒர்க்குக்கு போறவங்க அதை எப்படி பாக்குறீங்க? உங்க அனுபவத்துல.
இரவு பிச் பிச்சை ஏதாவது சொல்கிறீங்களா, பெக்கிங் போகிறோம், அதான் கடை வாசலுக்காக போகிறோம், கௌரவமாக சொன்னால் கடை வாசலுக்கு போகிறோம்னு சொல்லுவாங்க.
ம். பெக்கிங் போறவங்க. ம்.
நம்ம கடையில் தாண்டலாம் கொடுத்துல வசூல் பண்ணுறது, ஏதோ கை தட்டுறோம் காசு தராங்க.
ம். ம்.
ஒரு காலகட்டம் வரைக்கும் நம்ம போகலாம்.
ம்.
நம்மளுக்கு கீழே ஒருத்தர் வந்தாங்கன்னா இப்போ எப்படி நீ உன்னை பெக்கிற வரைக்கும் உனக்கு சாப்பாடு உன் பெற்ற உன் தாய் தகப்பன் போடுவாங்க.
ம். ஆமா. குடுப்பாங்க. நம்ம
அப்பா இல்லை அம்மா, அம்மா இல்லை அப்பா, ஒரு வீட்டு வேலை செய்கிறாங்க அம்மா, உனக்கு சாப்பாடு போடுவாங்க.
ம். ம். ம்.
அப்பா வந்து ஒரு ஒரு கிழக்கா சோறு போடுவாங்க.
ம்.
அந்த மாரி ஒரு சின்ன thirunangai வந்தால் அவங்கள வச்சு நாங்கள் பராமரிப்போம்.
ம். ம்.
எங்களோட கை கால் நல்லா இருக்கிற வரைக்கும், இல்லை எங்களுக்கு டயர்ட்னஸ் ஆகிற வரைக்கும்.
ம். ம்.
அவங்க திறமை ஆகிட்டாங்கன்னா எங்களை உட்கார வச்சு அவங்க எங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க, எங்கள் தேவைகளை அத்தனையும் பூர்த்தி பண்ணுவாங்க. எங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் வைக்க மாட்டாங்க.
ம்.
நாங்கள் சொல்கிற கோடு ஒரு கோடுக்கே தாண்ட தாண்ட மாட்டோம்.
இப்போ உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? நம்மளோட வயதான காலத்துல இப்போ ஒரு அப்பா அம்மாவுக்கு பிரச்சனைனா த- தன்னோட ரத்தம் மகன் மகா கண்டிப்பா க- பார்ப்பாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு உரமாவது போட்டாவது சாப்பாடு வரைக்கும் ஒரு ஆஸ்பத்திரி செலவோ பார்ப்பாங்கங்கிற அந்த நம்பிக்கை இருக்கும். பெத்த பிள்ளைக்கு அம்மாவுக்கு கண்டிப்பா பண்ணுவான் அப்படிங்கிறது. இப்போ உங்களுக்கு இது என்னதான் இருந்தாலுமே ஒரு அடுத்தவங்களோட ரத்தம், அடுத்தவங்களோட மகான்னு பேர் சொல்லி உரிமையா கூப்பிட்டாலும் அது சொந்த மகளா ஆகிட முடியாதுல்ல. அஹ் இவங்க நம்மள ஃபியூச்சர் காலத்துல பாத்துப்பாங்கிற நம்பிக்கை இருக்கா?
அப்படித்தானே வாழ்கிறேன்.
வாழ்றீங்க, நம்பிக்கை பாக்குறாங்க.
பார்க்குறாங்களே,
ஆ.
பார்க்கலன்னு யாரும் சொல்ல முடியாது.
ம்.
அதான் சொல்கிறேன்ல, எங்களுக்கு கூட சண்டை போட்டுப்போம், அந்த நிமிஷம் ஒன்றா குடிப்போம்.
ம். ம். ம்.
குரங்கு காக்கா மாதிரி தான் நாங்கள். காக்கா அடிச்சது ஒன்றா குடிப்போம், குரங்கு அடிச்சது ஒன்றா குடிப்போம். அது மாதிரி தான் நாங்களும்.
ம்.
இன்றைக்கி பார்க்க தான் சொல்கிறேன் உங்ககிட்ட.
ம். இந்த செக்ஸுவல் ஒர்க்கோட உங்க பார்வை என்ன?
ஒரு சிலர் தான் போவாங்கப்பா, எல்லாரும் போக மாட்டாங்க.
ஆ.
அதாவது ஒரு சிலர்னாக்கா என்ன சொல், சின்ன thirunangai போகலாம்.
ஆ.
அதுவே அவங்களுக்கு ஒரு ஏஜ் ஒரு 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 இது வரும்போது அவங்க ஒரு மெச்சூரிட்டி அவங்க ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா அவங்க போக மாட்டாங்க.
ம். ஆ.
அவங்களுக்கு கீழே வரவங்க பெக்கிங் போகாதவங்க போவாங்க.
ஆ.
அவங்களுக்கு ஒரு இது ஆயிடுச்சுனாக்கா அவங்க பெக்கிங் போவாங்க.
ஆ.
அவங்களுக்கு thirunangai அது கொஞ்சம் வளர்ந்துச்சுனாக்கா அவங்க அவங்கள பார்த்துக்குவாங்க, அவங்க வீட்டில் இருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி தான் நான் வீட்டில் இருக்கிறேன்.
ம்.
இப்போ ஒரு வீட்டில் வீட்டிலே இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு தீபாவளியா ஒரு இன்னொரு சேடு இருக்கிறாங்க, ஒரு பெரிய பெரிய ஸ்டோர் இருக்குது, ஒரு ஷோரூம் இருக்குது.
ம். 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 ம்.
அங்கெல்லாம் வந்து ஒரு பத்து ரூபா கொடுப்பாங்கன்னு தெரியும் எங்களுக்கு. இந்த இடத்துல கொடுப்பாங்க.
ஆ. ம்.
அன்றைக்கி தினத்துக்கு நாங்கள் போவோம்.
ஆ.
ஏன்னா எங்களுக்கு பழக்கம் இருக்கும்.
ம்.
இப்போ பழக்கம் இருக்கிற நீ ஒரு கடைக்கு போகிற, இந்த தண்ணி பாட்டில் உனக்கு ஐம்பது ரூபா கொடுத்தாக்கா எனக்கு பத்து ரூபா தரும் போது நாற்பது ரூபா லாபம்.
ஆமா. ம். ஆமா.
அப்போ நான் அந்த தண்ணி பாட்டில் போய் அந்த நேரத்தில் வாங்குவேன்னா நீ வாங்குவியா?
ம். ஆமா.
அந்த மாதிரி தான் நாங்கள் போவோம். அவங்க வந்து அந்த நாங்கள் அந்த தீபாவளி, ஒரு ஆயுத பூஜை, ஒரு புது கடை, ஒரு புது கல்யாணம், இதை மாரி விசேஷன்னும் போது நாங்கள் போவோமே தவிர மற்ற நாள் எங்களை போக விட மாட்டாங்க.
ம். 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 ஆ.
நாங்கள் வீடா கட்டில் இருக்கிறோம், கட்டில் இல்லை, கட்டில் இருக்கிறவங்க பாயில் மூணு வேளை சாப்பாடா, நீங்கள் அஞ்சு வேளை சாப்பிட்றோம், அவங்க வயிறை பொறுத்தது.
ம்.
டைமுக்கு சாப்பாடு, மாத்திரை மருந்து சாப்பிட்றோம், மாத்திரை மருந்து வேறு வேறு விஷயம் இருக்குது.
ம்.
துணிமணிலேருந்து எங்களுக்கு சேவை செய்கிறதுலேருந்து ஒரு கை கால் அமுக்கத்துலேருந்து துணிமணி துவச்சி வைக்கிறதுலேருந்து எல்லாமே எங்களுக்கு கீழே இருக்கிறவங்க எங்களுக்கு செய்வாங்க.
ம். இப்போ நீங்க ஒரு மூத்த திருநங்கைனால இப்போ ஆண் ஆ.
இல்லை நீங்கள் கேட்டீங்கல்ல, இன்னொருத்தருக்கு பிறந்தவங்க இன்னொருத்தர் ரத்தம், அவங்க அப்பா அம்மா அவங்க அண்ணன் தம்பி, அப்படி எங்கள் திருநங்கையிலே கிடையாது.
ஆ. ம். ஆ.
திருநங்கைன்னு சொன்னால் அவங்க என்ன ஜாதி, என்ன மதம், அவங்க முஸ்லீமா கிறிஸ்டினா இந்துவா, அவங்க நாய்க்கரா தேவரா முதலியாரா இல்லை ஆதி திராவிடரா, அந்த ஜாதி மத வேதபாடு எங்களுக்கு கிடையாது.
ஆ. ம். ஆ. ஆ. ஆ.
எங்களுக்கு thirunangai சமுதாயம் அத்தனை பேரும் ஒரே thirunangai தான்.
ஆ.
எங்களுக்குள்ளனா மூத்தவங்க சின்னவங்க அப்படிதான் ஜென்ரேஷன் தான்.
ம்.
எங்களுக்கு வந்து பாகுபாடே கிடையாது. பெரியவங்க சின்னவங்க அவ்வளோதான்.
ஆ.
உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி, நீ இந்த மதம் அந்த மதம்லாம் இல்லை, எல்லாம் ஒரு மதம் தான். நான் சாப்பிட்ற சாப்பாடு தான் அவங்க சாப்பிட, அவங்க சாப்பிட்ற நாங்கள் சாப்பிடுவோம்.
உங்களுக்கு இந்த இத்த இத்தன வருஷங்கள்ல உங்களுக்கு காதல் அதெல்லாம் வந்திருக்குதா? அதெல்லாம்
அதெல்லாம் ஒரு வயசுல இருந்துச்சு, இப்போ இல்லை. எல்லா திருநங்கையும் இருக்கும்.
ஆ.
எல்லா பொம்பளை ஆம்பளைக்கும் இல்லையா?
ஆ.
வீட்லேயே பொண்ணு பார்த்து புள்ள பார்த்து கட்டினா கூட அவங்க மனசுல ஒரு காதல் இருந்திருக்கும்.
ஆ, ஆ.
அதே மாதிரி தான் திருநங்கைகளும். உங்களை மாதிரி தான் நாங்களும், நீங்களும் நாங்கள் சக மனுஷால் தானே.
ஆ. ஆமாம்.
எங்கள் மனசுக்குள்ளேயே ஒரு ஆசை எல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி எல்லாருக்கும் உண்டு.
ஆ. ஆ.
வெளியே காமிச்சுக்கிறவங்கிறாங்க, காமிக்காதவங்கிறாங்க, சொல்லாமலே மறைச்சவங்களுங்கிறாங்க, சொல்லி வெளிப்படுத்தணுங்கிறாங்க.
ஆ. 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 ஓ, இந்த திருநங்கையா நீங்க வந்ததுக்கு அப்புறம் இழந்தது அப்படின்னா என்னெல்லாம் இழந்திருக்கீங்க? இத நான் அடைஞ்சிருக்கேன்னா என்னெல்லாம் அடைஞ்சிருக்கீங்க?
எழுந்தெல்லாம் என்ன சொ எனக்கு சொல்ல முடியல, மற்றவங்களுக்கு எப்படி தெரியல. நான்லாம் எதுவும் இழக்கல, நான் ஹாப்பியாக இருக்கிறேன். என் பொண்ணுங்க என்னோட இதான் எங்களோட சக திருநங்கை கூட நான் சந்தோஷமாக வாழ்கிறேன்.
அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்தா என்னவா வாழணும்னு ஆசை?
இதே பிறவி பிறகணும், இதே பிறவி பிறகணும்.
ஆ? இதே திருநங்கையா வாழணும். நிறைய பேரு இல்ல, நிறைய பேரு நான் பேசியிருக்கிறேன். நிறைய திருநங்கைகள் பேட்டி எடுத்திருக்கிறேன். அவங்க எல்லாருமே சொல்றது, அடுத்த பிறவி எங்களுக்கு இந்த பிறவி வேண்டாம். ஒண்ணு ஆணா படைச்சிரு அல்லது பெண்ணா படைச்சிரு அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க.
இல்லை வேணாம், நாங்கள் இதே பிறவி பிறந்தாலே போதும்,
இந்த இதுவே உங்களுக்கு சந்தோஷம். எ எந்த என் என்ன அந்த ஒரு சந்தோஷம்?
சந்தோஷம். அதான் சொல்கிறேன், குழந்தைங்க பார்த்தா சொத்து கிடச்சிக்குது, வீட்டு கிடச்சிக்குது, ஜுவல்ஸ் வச்சுக்கிறோம்.
ஆ. ஓ! நீங்க ஒரு அம்மாவும் இருந்துக்கலாம், அப்பாவும் இருந்துக்கலாம்.
ஆமாம், அது அப்பா வந்தால் இந்த வேலை எனக்கு, உன் வேலை கவர்மெண்ட் எனக்கு வேணும், உன்னோட இந்த காசு என்ன காசு, அது ரிட்டையர்மெண்ட் காசு எனக்கு வேணும், இல்லை இந்த கடை வச்சுக்கிறேன், இந்த வீடு வச்சுக்கிறேன் எனக்கு வேணும்னு.
ஆ. ஆ.
இது எங்களுக்கு கிடையாது.
ம்.
யார் யாரை பார்க்குறாங்களோ அவங்க இருப்பாங்க, யார் யாரை பார்க்க அவங்க இருப்போம். நீ உன்னோட சாப்பாடு என்னோட சாப்பாடு இல்லை. சக திருநங்கை எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியா ஆல் இந்தியாவில சொல்கிறேன், எல்லா திருநங்கை வீட்லேயும் எந்த திருநங்கை போனாலும் தண்ணி குடிக்கலாம், சாப்பிடலாம், படுக்கலாம், தூங்கலாம், வரலாம். அந்த மாதிரி நீ எல்லா ஆம்பளை வீட்லேயும் பொம்பளை வீட்லேயும் படுத்து தூங்கிட்டு சாப்பிட்டு கட்டி பார்த்துட்டு வர முடியாது. எங்கள் திருநங்கை சமுதாயத்தில் மட்டும்தான் எல்லா திருநங்கை வீட்லேயும் போகலாம். அவங்க வீட்டில் கறி சோறோ கஞ்சி சோறோ சாப்பிடலாம், இருக்கலாம், படுக்கலாம், தூங்கலாம், வரலாம். இது ஆம்பளை பொம்பளைல வர முடியாது.
இதுல கடைசியா இதுல நான் மக்கள்கிட்ட நல்ல ஒரு பயங்கரமான ஒரு கேள்வியாவே இருக்கு. எப்படி ஒரு திருநங்கைக்கு இவ்வளவு பவர் இருக்கு, ஒரு பலம் இருக்கு, ஒரு அடிக்கிறதா இருந்தாலும் சரி, அது ஒரு ஆணும் பெண் கலந்து இருக்கிறதுனாலயா? அதுல உங்க பார்வை என்ன?
அது கடவுளோட அனுகிரகம் தான், நம்ம மனசால் சொல்ல முடியாது.
ஆ. ம்.
கடவுள் படித்தாங்க, அப்பா அம்மா பெற்றாங்க, பெற்றோம், வந்தோம். அதுக்கப்புறம் நம்மளோட இதோ உணர்ந்தோம், இப்படி ஆயிட்டோம்.
ஆ.
அதான் சொல்ல முடியாது. தவிர எங்களுக்கு பவர் வந்து வானத்துல வந்துச்சு, இவர் கொடுத்தாரு, எம்எல்ஏ கொடுத்தாரு, எனக்கு ரவுடி கொடுத்தாங்கன்னு சொல்ல முடியாது. கடவுள் கொடுத்தது.
இல்ல என்னன்னா இப்போ நளினம்னு ஒண்ணு வந்துட்டு ஒரு வெக்கப்படுறதா இருக்கட்டும்னா அப்படியே முழு பெண்மையா காட்டுவீங்க.
அது சயின்டிஸ்ட் சயின்ஸ் விஷயமா இதை சொல்கிறேன்.
ஒரு சண்டைன்னு வந்துட்டுனா பத்து பேர் நின்னாலும் அடிக்கிறீங்க. நான் அந்த டிஃபரன்ஸ் கேட்கறேன், எப்படி அது ரெண்டையும்?
அதை வந்து அறிவியல் பூர்வமாக தான் பேசணும்.
ஆ.
ஒரு ஆணுக்கு குரோமோசோம் இவ்வளோதான் இருக்கும், ஒரு பொண்ணுக்கு இவ்வளோதான் இருக்குன்னா அளவு அளந்து படிச்சுக்கிறான் கடவுள்.
ஆ. ஆ.
திருநங்கைக்கு அளவுக்கு அதிகமாக இருக்குது.
ஆ. அதனாலதான் அந்த வீரம்.
ஆமாம், சயின்ஸ் தான்
ஆ.
அது. வந்து என்ன சொல் நம்மளால முடியாது சயின்ஸு.
ஓ. ஒரு
நீ ஒரு ஆள்னா நான் பத்து ஆள், அவ்வளோதான் வித்தியாசம்,
ஆ. ம். ஓகே.
வேற ஒன்றும் இல்லை.
ம்.
சயின்ஸு இப்போ நீங்களாம் படித்தவங்க தானே, நீங்கள் உங்களுக்கு அது தெரியும் எப்படி.
ம். ஆமா.
அதுக்கு முன்னே கிடையாது.
ம்.
இப்போ வந்து ஒரு தொண்ணூறுக்கு அப்புறம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, தொண்ணூறுலாம் இல்லை, ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா ப இங்கே இந்திய வடநாட்டில் ஆகட்டும் தென்னாட்டில் ஆகட்டும் ஆல் இந்தியாலையுமே திருநங்கை பற்றி இல்லாத பாடமே கிடையாது.
ம்.
சயின்ஸ்லேயும் இருக்குது, தமிழ்ல இருக்குது. அது தமிழ் நம்ம தமிழ்நாட்டில் அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த மொழி இருக்கும், அந்தந்த மொழியிலே இருக்குது. சயின்ஸு எல்லா மாநிலத்துக்கும் இருக்குது, அதுலேயே இருக்குது.
ஓகே. நன்றி.
இவங்களுக்கு இவ்வளோ இருக்குது, இவங்களுக்கு இவ்வளோ இருக்குது. அதான் உண்மை.
நன்றி.
வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.